எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள ஆத்தோரத்தில் ரிவர் பேஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான 3 ஏக்கர் 70 சென்ட் தோட்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கேரளா ஸ்டைல் வீடு, ரெண்டாவது தென்னை மரம், பாக்கு மரம், மாமரம் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா விலையும் கம்மி விலையில் இருக்கக்கூடிய தோட்டம் தான் இப்போ சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு வந்தீங்கன்னா கரெக்டாக மீனாட்சிபுரம். மீனாட்சிபுரத்துலேருந்து கேரளாக்குள்ளே ஒரு கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். தோட்டம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்குள்ளே என்ட்ரானதுமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கேரளா ஸ்டைல் வீடு, பழைய வீடு, சூப்பரான வீடு. டோட்டலாக 900 ஸ்கொயர் ஃபீட் அளவில் இந்த வீடு இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலி அழகாக குடியிருக்கலாம். மொத்தமாக தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 150 தென்னை மரங்கள் இருக்குது. பாக்கு மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 900 பாக்கு மரங்கள் இருக்குது. மாமரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மாமரங்கள் வச்சுருக்காங்க. தேக்கு மரங்களும் நிறைய உள்ள போட்டிருக்காங்க. தோட்டம் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே சூப்பராக இருக்கும். இதில் நம்மளுக்கு வருஷம் 365 நாளும் வாக்கிய தண்ணி பாசனம் உள்ள இருக்குது. தண்ணிக்கும் குறைய கிடையாது. ரிவர் பேஸ்லேயே அமைஞ்சனால அதுவும் தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த தோட்டத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 45 லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. ரிவர் பேஸில் பொள்ளாச்சி ஏரியாவில் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி 1.25 கோடி கேட்பாங்க. நம்ம எடுத்து டெவலப் பண்ணி நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டைல் யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.